அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். சூரிய லக்னம் விருச்சிகம். பரணி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக இருக்கு. இன்று உங்களுடைய மனதில் நேர்மறை எண்ணங்கள் காணப்படும். இதனால் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்கு. இன்று பரபரப்பாக காணப்படுவீங்க. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உறவில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் அமைதியும் காணக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. பண வரவு அதிகமாக காணப்படும். பூர்வீக சொத்து வகையில எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு கிடைக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சமநோக்கு நாளாக அமையும். இன்று புதிய நண்பர்கள் மற்றும் புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. இன்று அதிர்ஷ்டம் காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய திறமைக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய பணிகளை நீங்க தன்னம்பிக்கையுடன் மேற்கொள்வீங்க. இன்று கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்க எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல நல்லுறவை பராமரிப்பீங்க. உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்வீங்க. நிதியை பொறுத்தவரை அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதாக இருக்கு. வலிமை உங்களிடம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டமான நாள். நீங்கள் எதிர்பார்க்கப்படும் எந்த தடைகளையும் நீங்கள் மனதில் சமாளிப்பீங்க. இன்று அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய பணிகளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான திறமை உங்களிடம் காணப்படும். உங்களிடம் காணப்படும் பணத்தை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்து திருப்தி அடைவீங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு கடைசி நிமிடத்தில் வாய்ப்புகளை இழக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமுடன் பணியாற்ற வேண்டும். ஓய்வின்றி பணிகளை செய்ய நேரிடலாம். உங்கள் துணையிடத்தில் உங்கள் உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையை வெளிப்படுத்துவீங்க. நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. அதிக பணம் செலவு செய்வீங்க. இன்று சுதந்திரமான நிதியை நீங்க கையாளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. சளி மற்றும் இருமல் பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகப்பெரிய பொறுமையை ஏற்படுத்தக்கூடியதாக ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. நல்ல பலன்கள் காண உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். பிரியமானவருடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கவனமாக தொடர்பு கொள்ள வேண்டியது நல்லது. இன்று உங்கள் பணியில் வெற்றி காணக்கூடிய நாளாக இருக்கு. கடினமான உழைப்பின் மூலம் மட்டுமே நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களின் சமயோகித புத்தியை பயன்படுத்தி பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. சலிப்பு மனப்பான்மையை வெளிப்படுத்தாதீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை சுமாராக இருக்கு. இன்று உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாத நிலை ஏற்படலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய பணத்தை நீங்க கடன் வாங்குவீங்க. தேவையற்ற கவலைகள் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாள். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய பணிகளை வெற்றி காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகள் உங்களுக்கு பதவி உயர்வு தந்து பாராட்டுவாங்க. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இன்று நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. இது உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். கடின உழைப்பின் காரணமாக வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு. ஊக்கத்தொகை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதனால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. திடமான மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உணர்ச்சி வசப்படுவீங்க. இதன் காரணமாக சிறந்த வாய்ப்புகளை நீங்க இழக்க நேரிடலாம். இன்று உங்கள் திறமைகள் சாதுரியமாக செயல்படுத்தக்கூடியதாக இருக்கு. பணிகள் அதிகமாக காணப்படும். சக பணியாளர்களுடன் உறவு முறை சிறப்பாக இருக்காது. மனப்போக்கை மாற்றினால் நல்ல உறவை உங்களால் வளர்க்க முடியும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. இது உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள உதவும். நிதி வளர்ச்சி குறைவாக இருக்கு. ஆரோக்கியத்திற்காக கூடுதல் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கால்கள் மற்றும் மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சகம் ராசி நண்பர்களே, எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு சிறப்பாக திட்டமிட வேண்டும். ஒரு முடிவை எடுக்கும் முன் உங்களுக்கு பாதகம் ஏற்படாமல் இருக்க ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். பெரியவரின் ஆலோசனைகளை கேட்பது நல்லது. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க.
நீங்கள் உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்திங்க. இருவரும் மகிழ்ச்சியுடன் இருக்க இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. தேவையற்ற கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று அனுகூலமாக இருக்கு. அதிர்ஷ்டத்தை விட சுய முயற்சிகளை சார்ந்திருக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். ஓய்விற்கு நேரம் கிடைப்பது அரிதாக இருக்கு. நல்ல விஷயங்களை காண உங்களுடைய பணிகளை திட்டமிட வேண்டும். உங்க துணையிடத்துல பதட்டமான உணர்வு காணப்படும். இது உங்க துணையுடனான உறவை பாதிக்கும். எனவே அமைதியான மனநிலை மேற்கொள்வது சிறந்தது. குறைந்த அளவு பணமே காணப்படும். கூடுதல் செலவினங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். அமைதியின்மை காணப்படும். இதனால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் அனுகூலமான நாள். உங்களுக்கு மன அமைதியாக இருக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பணியிடத்துல உங்களுடைய சூழ்நிலைகள் நல்ல முறையில் இருக்கு. உங்களுடைய திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் உறவு திருப்திகரமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் நல்லுறவை உங்களால் பராமரிக்க முடியும். உங்களுக்கு தொழில் செய்பவர்கள் நீங்கள் லாபம் காண்பிக்கக்கூடியதாகவும் நிறுவனத்திற்கு புதிய தொடர்பாளர்கள் கிடைத்து அவர்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இன்று உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான ஒரு நாள். இன்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு உள்ளது. பணியில் உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை காரணமாக கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படும். நகைச்சுவை அணுகுமுறை உங்கள் துணையை நன்கு பயன்படுத்தக்கூடியதாகவும் வலுப்படுத்தக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய முதலீடுகள் செய்வதற்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. இன்று சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாள். திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். உங்களுடைய மனதில் குழப்பங்கள் ஏற்படலாம். குழந்தைகளின் வளர்ச்சி குறித்த கவலை ஏற்படும். எதிர்காலத்தை செய்வதற்கு முன்பு நீங்கள் யோசித்து செய்ய வேண்டியது நல்லது. பணியிடத்தில் மகிழ்ச்சிகரமான கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கடின உழைப்பு சார்ந்திருக்க வேண்டும். உங்களுடைய திறமையை நீங்கள் கவனிக்க வேண்டும். உங்களுக்கு இது கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பிப்பீங்க.
உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைக்க இத்தகைய சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அஜாக்கிரதை காரணமாக பணத்தை இழக்க நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.